கரெக்டா இருக்கு பாத்தியா?
இன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க. யார் அப்படின்னா அவரோட தங்கச்சி. ரெண்டு மூணு மாதம் இருக்குமா கல்யாணத்துக்கு போயிட்டு.
ஏன் ஒயிட்டா இருக்கு நாக்க? மா.
ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஊட்டிக்கு கல்யாணத்துக்கு போனேன்ல, அவரோட சித்தி பொண்ணு சத்யான்னு சொல்லிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. நேற்றே வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு அக்கா வீட்டுக்கு சாப்பிட போயிருக்காங்க. காலை டிஃபன் அங்கே சாப்பிட்றாங்க, மதியம் வந்துட்டு இங்கே இங்கே தான் தங்கியிருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணமாகி புதுசாக வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால சரி ஏதாவது கொஞ்சம் நமக்கு ஸ்பெஷல் இல்லை, போன வாரமும் பிரியாணி தான் செஞ்சோம், சரி ஏதாவது கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை, அதுக்கப்புறம் இன்னும் என்ன செய்வேன்னு தெரியல, பார்க்கலாம்.
என்ன அடிக்குது?
Chicken biryani, chicken gravy ready ஆகிக்கிட்டு இருக்கு. பசிக்குதா உங்களுக்குலாம்?
ஆமாம். என்னம்மா போடுற?
இது வந்துட்டு என்னோட என்னோட பிரியாணி மசாலா நானே ரெடி பண்ணுனது. தீந்துருச்சு, அரைக்கணும் மறுபடியும்.
போட்டால் நல்லா வாசம் அடிக்குது. ஹலோ,
தூரத்துலேயுமே இருக்கா?
ஊத்துறியா?
ஆ இங்க வந்துட்டாங்கக்கா. ஒரு மாசம் ஆயிடுச்சு, ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. பாப்பா இந்த வருஷம் காலேஜுக்கு போக போறா. ஆமா சரி.
ஆ, வாசம் அடிக்குதும்மா, பசிக்குதும்மா.
ஓய், ஆ என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. ஏன் கண்ணு?
Thanks பாட்டி. உங்க நேம் என்ன? விசாலாட்சி. சுப்பிரமணி. உங்க பேர் சுப்பிரமணியா? Nice combination. அப்படி அந்த சூப்பரான லொகேஷன்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சோம். ஒரு அழகான தோட்டத்துல வயசான தாத்தா.
எலும்பாவா?
இந்தா.
குடி, நான் இரநூறு எடுக்கணும்ல.
ஏ உனக்கு தான் வச்சிருக்கேன் தான். இவளோட தங்கச்சி பாவம் பசியில் கிடக்கா.
குட்டிங்க போனதும் தூக்கிட்டு வந்துருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சமைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணியெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு மேட்டூர் வாட்டர்லாம் வந்துச்சுங்க, எல்லாம் பிடிச்சாச்சு. உரம்பரையும் எல்லாம் கிளம்பிட்டாங்க. நாளைக்கு வந்துட்டு எல்லாம் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க அர்ஜென்ட்டாக. அப்புறம் நாங்களும் வந்துட்டு ஃபார்முக்கு கிளம்பிட்டோம். ஃபார்முக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட அமுலோட குட்டிங்களெல்லாம் வந்துட்டு சரி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். குடுமா இங்கே பாருங்கள், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இவங்களை காமிச்சேன். இல்லை போன சண்டே தானே காமிச்சோம். இன்றைக்கி வந்துட்டு எட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. எப்போ இன்றைக்கி வந்துட்டு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு இவங்களுக்கு. சரி டிவார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, கண்ணு முழிச்சிட்டாங்க. ஆனால் கண்ணு வந்துட்டு தெரியாது. இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு நாள் ஆகும் கண்ணு கிளியராக தெரியறதுக்கு. அவங்களும் வந்துட்டு நல்லா கொழுக்கு முழுக்குன்னு அவளோட பிள்ளைங்களை வந்துட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கா. ரெண்டு ஃபீமேலு ரெண்டு மேல் இருக்கு.
ரெண்டு பெண்ணு ரெண்டு மேல். இது ஒரு குட்டி மேல்.
இவன் மேல் குட்டி இன்னும் திறந்துருச்சு, கண்ணு எல்லாமே திறந்துருச்சுல.
ஆ எல்லாரும் கண்ணு திறந்தாங்க. இன்னைக்கு தான் அவன் திறந்தான்.
ஆமாம், சரி டிவார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டும் பாருங்க, அவங்க அம்மா மாதிரியே நல்லா கரடி குட்டியாட்டம் கரடி குட்டியாட்டம் உட்காந்துட்டு இருக்கு.
இது ஒன்று தா தா இது தா என் கரடி.
ஏய் புக்கில் உச்சா விட்டுற போகுது.
ஆஹா அச்சா பாப்பா.
ம் சளி மூக்குலயே.
ம்
அப்போ நாயை விட்டுறேன் இரு. முழு நூறு.
நம்மளை காப்பாத்த யாராவது வருவாங்களா?
ம் இரு இரு, காட்டு காட்டு இருக்கண்ணே. ம்.
கொத்து பரோட்டா எங்க பார்த்தாலும் பப்பாயா இருக்கு. ஹாய் ஹாய்.
இரு இரு. ஆ ஆ ஆ ஆ
பசங்க தான் எப்பயும் பெருசா இருப்பாங்க, அவனுக்கு மட்டும் பசங்க குட்டியா இருக்காங்க. இல்ல மினிக்கெல்லாம் பசங்க தான் ஒருத்தருக்கு நல்லா பெருசா இருப்பானுங்க.
குடுமா, அப்படியே காட்டு.
அதுக்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கு. நான் தொதுக்கு திறக்கிறேன்.
ஆ காட்டு ஆ காட்டு. ஆ
ஐயா சீ ல ல சீ மறந்துட்டியா சீ. ஆ சரி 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 சரி.
இந்த காட்டு.
இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு இல்லை, அவ்வளோ பெருசு. சொல்லு சொல்லு.
டிவார்ம் வந்துட்டு குட்டிங்க பிறந்து பதினஞ்சு நாளை வந்துட்டு ஃபர்ஸ்ட் டிவார்ம் பண்ணணும். அப்புறம் அடுத்தது முப்பது நாள். ஃபர்ஸ்ட் மூணு மாசத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு டிவார்மிங் பண்ணணும். குட்டிங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டிவார்மிங் பண்ணும் போதே அதோட அம்மாக்கும் சேர்த்து கொடுத்துடணும். குட்டிங்களுக்கு கொடுத்துட்டு அம்மாவுக்கு கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அம்மாவோட தாய்ப்பால் மூலியமா அந்த கிருமிகள் வந்துட்டு மறுபடியும் குட்டியோட வயிற்றுக்குள்ள தான் போகும். அப்போ வந்துட்டு இதுக்கு டிவார்மிங் பண்ணி எந்த பிரயோஜனமுமே இல்லை. அதனால அம்மாக்கும் டிவார்மிங் பண்ணணும், குட்டிங்களுக்கும் டிவார்மிங் பண்ணணும். இப்போ வந்துட்டு குட்டிங்களுக்கு கொடுத்தாச்சு. அம்மாவுக்கு வந்துட்டு டேப்லெட்டு தான், டேப்லெட்டாக தான் கொடுக்கணும். பெரிய அடல்ட்டுக்கு வந்துட்டு டேப்லெட்டு தான். அதனால அவளுக்கு வந்துட்டு மெடிக்கலில் வாங்கி ஈவினிங் வந்துட்டு போட்டுட்ருவேன். இது வந்துட்டு டிவார்மிங்ல ரொம்ப முக்கியம். சில பேர் வந்துட்டு குட்டிங்களுக்கு கொடுத்துட்டு அம்மாவுக்கு கொடுக்காம விட்டுருவாங்க. அது குட்டிங்களுக்கு கொடுத்துட்டு அம்மாவுக்கு கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா குட்டிங்களுக்கு கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், அதோட தாய்ப்பால் மூலியமா அந்த பூச்சி கிருமிகள் வந்துட்டு மறுபடியும் குட்டியோட வயிற்றுக்கு போயிடும். அதனால அம்மாக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரே டைம்ல டிவார்மிங் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டிவார்மிங் மட்டும்.
Later.
இதை கொஞ்சம் நல்லா கட்டலாம்ல இந்த விளக்கமாறு.
எதை ஃபார்முக்கு வந்தது செம மழைங்க. இப்போதான் மழையை விட்டுச்சு.
எங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. சீக்கிரம் சீக்கிரமாக இருட்டாகிறதுக்குள்ளே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம். இருட்டு வந்துட்டு ஆயிடுச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா உள்ளே வரும்போதே மழை, அதனால் வந்துட்டு வேலையை மற்ற வேலை எதுவும் இன்னும் செய்ய முடியல. ம் வா வா.
சோறு திங்க போகுது.
ஏய், நீங்கள் அங்கே சாப்பிட்ட அப்புறங்க இங்கே வரீங்க.